தொடர்ந்து முப்பத்தி ஒன்பது பேர் அதே இடத்துல கொண்டு வரும் வந்து பிணமாக தான் கொண்டு வரப்பட்டார்கள் அப்படிங்கற விஷயம் வந்து எல்லாரும் இறந்து போயிருக்கிறாங்க அத கேட்கும் ரொம்ப மனதுக்கு பாரமா இருக்கு திமுகவினுடைய தரப்புல திட்டமிட்டு ஒரு விஷயத்த இது நடந்துட கூடாதுன்றதுக்காக எல்லாத்தையுமே செய்யப்படுது அதான் ஒரு சம்பவம் நடக்குது அந்த இடத்துல சம்பவம் நடக்கு நீங்க இத்தனை ஆம்புலன்ஸ் போச்சு இல்ல ஏதாவது ஒரே ஒரு நூத்தி எட்டு காட்டுங்க பாப்போம் கூட்ட நெரிசல் காரணமாதான் இவ்வளவு பேர் இறந்திருக்கிறதா காவல்துறையும் சொல்லுது அரசாங்கமும் சொல்லுது அப்பேற்பட்ட கூட்டத்தை இப்படி தடியடி இன்னும் எப்படி முதல்வர் உடனடியாக தலைமைச் செயலகம் போகிறார் கள்ளக்குறிச்சியில் அறுபது பேருக்கும் மேற்பட்டவர் இறக்கும்போது உடனடியாக போகலியே அதுக்கப்புறமா உடனே மக்கள் நல்வாழ்வுத்துறையினுடைய அமைச்சர் ரியாக்ட் பண்றாரு உடனே பக்கத்துல இருக்க மாவட்டத்துல போங்கன்னு உடனே அன்பில் மகேஷ் அங்க வந்துடுறாரு பாலாஜி இப்போ அதாவது ஏற்பட்ட ஒரு நிகழ்வுகள் நடக்குது கரெக்டாக ஒரு ரெண்டு நிமிஷத்துல இருந்து மூணு நிமிஷத்துக்குள்ள பத்திரிகையாளர்கள் இல்ல காவல்துறையினர் இல்ல எப்படி அவர் வந்தாரு இங்க எல்லாம் பண்றதுக்கு முன்னாடி நாற்பது ஆம்புலன்ஸ் வந்து அங்க உள்ள நிக்கிது ஒரே மாதிரி மருத்துவமனைக்குள்ள ஒட்டுமொத்த அமைச்சர்களும் அங்க உள்ள குழுமுறாங்க ஒட்டுமொத்த திமுக காரர்களும் வந்து நிற்கிறாங்க தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய முக்கிய நிர்வாகிகள் போவதற்கு தடை வருது திமுக ஒட்டுமொத்தமாக இந்த மரணங்களை வச்சு அரசியல் பண்ணணும் நேயர்களுக்கு வணக்கம் இன்னைக்கு நம்ம யார பார்த்து பேச போறோம்னா சமூக செயற்பாட்டாளர் ஜல்லிக்கட் ஜலீல் அவர்களை சந்திச்சு நிறையா விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க வணக்கம் சார் சார் இப்போ எல்லா இடங்கள்லையுமே வந்துட்டு ஒரு விஷயத்த தான் பேசிட்டு இருக்காங்க நேற்று இரவு கரூரில் வந்து முப்பத்தி ஒம்பது பேர் வந்து அந்த கூட்ட நெரிசல்ல அதாவது விஜய் அவர்கள் பரப்புரை நடத்தின அந்த இடத்துல கூட்ட நெரிசல்ல வந்துட்டு தொடர்ந்து முப்பத்தி ஒம்பது பேர் அதே இடத்துல கொண்டு வரும்போதே வந்து பிணமாக தான் கொண்டு வரப்பட்டார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாரும் இறந்து போயிருக்கிறாங்க அதை கேட்கும் போது ரொம்ப மனதுக்கு பாரமா இருக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்துருச்சேன்னு உங்களது கருத்து முதல்ல தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு நினைச்ச மக்கள் வந்து ஒரு எழுச்சி மிகுந்த ஒரு வரவேற்பை கொடுக்கும்போதும் கட்டுக்கடங்காத ஒரு கூட்டம் வந்தபோதும் தலைவர் தளபதி அவர்களை அந்த இடத்துல சந்திச்சிடலாம் பார்க்கலாம் அப்படின்றதுக்கும் மக்கள் வந்து மிகுந்த ஒரு வரவேற்பு கொடுத்தார்கள் அப்பேற்பட்ட ஒரு வரவேற்பில் போதிய இடமில்லாத ஒரு நெருக்கடியான ஒரு சூழலில் மக்கள் இந்த இடத்துல இப்போ இவ்வளோ பேர் பறிகொடுத்துட்டோம் இவ்வளோ பேர் சிகிச்சையில் இருக்காங்கன்றதை கேட்டு மனம் நொறுங்கி போயிருக்கிறாரு தலைவர் தளபதி அவர் தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்பாகவும் என்னுடைய சமூக செயற்பாட்டாளர் கூட்டியக்கத்தினுடைய சார்பாகவும் அவர்களுடைய இழந்தவர்களுடைய குடும்பத்துக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை முதல்ல தெரிவிச்சுக்கிறோம் இதை போன்ற சம்பவங்கள் நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக அரசுக்கிட்ட பலமுறை வந்து விரிவான இடங்கள் தேவை அப்படின்றதெல்லாமே பதிவு பண்ணிருந்தோம் கூட்டம் கட்டுக்கடங்காமல் தான் வருதுன்றது காவல்துறைக்கு நல்லாவே தெரியும் உளவுத்துறைக்கும் தெரியும் உளவுத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க எல்லா இடங்களிலுமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க சொல்லக்கூடிய எண்ணிக்கைக்கு குறைவாகோ சொல்லக்கூடிய எண்ணிக்கையில் கூட்டமோ வரணும் அப்படின்னா காசு கொடுத்து தான் கூட்டிகிட்டு வரணும் அந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சியாக இருந்து நடத்துகிறான் மக்கள் வந்து தன்னெழுச்சியாக வரக்கூடிய ஒரு இடத்துல வந்து மக்கள் இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து இந்த சேர்த்தரலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய இடத்துல அது எதற்காக வருவாங்களோ வரக்கூடியவர்கள் அத்தனை பேரும் இப்பேற்பட்டவர்கள் வரக்கூடாதுன்றத ரொம்ப தெல்ல தெளிவாக தல தளபதி அவர்கள் அறிக்கையில் கொடுத்துருக்கார் வயதானவர்கள் மாற்றுத்திறன் கொண்டவர்கள் குழந்தைகள் கர்ப்பிணி பெண்கள் முடியாதவங்க தயவு செஞ்சு வராதீங்கன்றதை வீட்டில் உட்காந்து நேரலையிலே மகிழ்வோடு கண்டு மகிழுங்கள்னு சொல்லி சொல்லியிருக்கிறார் அப்போ இப்பேற்பட்டவர்களை அழைத்து கொண்டு வரணுன்றதை எந்த நோக்கமும் இல்லை இங்கே யாருக்கும் காசு கொடுத்து அழைத்து கொண்டு வந்து திட்டமிடுதலோட ஒரு கூட்டம் எல்லாம் இல்லை வரக்கூடியவர் இந்த நேரத்துல தான் வருவாருன்னு அந்த நேரத்தை தவறி தவறிடுச்சு அப்படின்னு சொன்னால் சட்டம் ஒழுங்கை கரெக்டாக நாங்கள் சீர் செஞ்சுக்கிட்டு இருக்கோன்ற காவல்துறை அந்த இடத்துல தடுத்து இருக்கணும் நீங்கள் பன்னெண்டு மணிக்கு வருவேன்னு சொன்னீங்க ஒரு மணிக்கு வருவேன்னு சொன்னீங்க தடுத்து நிறுத்தி இருக்கணும் ஏன்னா அவர் நாமக்கல்ல பேசும்போதே கிட்டத்தட்ட ரெண்டரை மணி ஆயிடுச்சு அந்த ஸ்பாட்டுக்கு அவர் வரும்போது ரெண்டு முப்பது முப்பத்தஞ்சுக்கு தான் பேசுறது என்ன சார் காரணம் நினைக்கிறீங்க இல்ல தாமதமாக வருவது நீங்க எப்படி திட்டமிட்டாலும் வழிநடுக மக்களுடைய கூட்டமும் ஆரவாரமும் அந்த அளவுக்கு இருக்கு அவருடைய எதிர்பார்ப்புகள் அந்த இடத்துல இருக்கு அதை தாண்டியெல்லாம் நீங்க போயிட முடியாது கடந்து போயிட முடியாது இப்போது ஒரு வண்டியை எடுத்தோம்னா இருந்து ரோடு காலியா இருக்கு ச நேரம் அந்த ஸ்பாட்டுக்கு போறோன்றதுக்காக வழிநெடுக மக்கள் வந்து சாலையில வந்து குமிஞ்சிருக்காங்க நீங்க நாமக்கல்ல இருந்து போற வழியில பார்த்தீங்கன்னா பல ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரு ஒரு ஜங்ஷன்லையும் கூடி இருந்ததை நம்ம கண்ணு முன்னாடி பார்க்க முடியுது அப்பேற்பட்ட மக்களை வந்து மக்கள் சந்திப்புக்காக தான் வரக்கூடியவர் அவர் கூட சொல்லக்கூடிய தான் பேசுறாரு பேசக்கூடியவருக்கு நின்று திரண்டு நிற்கக்கூடிய மக்களை பார்த்து கை கூட அசைக்க எந்த விதத்துல ஜனநாயக உரிமைன்னு தெரியல இதில் ஒரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா வந்துட்டு சில பேர் ஒரு விஷயம் சொல்றாங்க விஜய் விஜய் வந்து விஜய் கைது செய்யப்படுவாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்குறாங்க இறந்தவர்களுக்கெல்லாம் விஜய் என்ன பதில் சொல்வாரு அந்த கூட்டத்தில் அவர் முடி முடிஞ்சு போகும்போது திரும்பி கூட பார்த்து பத்திரிக்கையாளர்களை பார்த்து எதுவுமே பேசலை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ரொம்ப நேரக்கு அப்புறம் தான் வந்துட்டு நான் ரொம்ப மனம் நொந்துருக்கேன் அப்படிங்கிறத ட்விட்டரில் ஒரு விஷயம் போடுறாரு ஏன் அந்த இடத்துல அவர் நின்று எதுவுமே பேசலை அப்படின்னு சில விஷயங்கள் வந்துட்டு கேள்வி கேட்கறாங்க கேட்குறது தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன் கேள்வி கேட்குறாங்க சார் இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஒரு செய்திகள் வந்துகிட்டு இருக்கு செய்திகள் வரும்போது இவர் அந்த விமான நிலையத்தை வந்து சென்றடைய போறாரு அந்த செய்திகளை உறுதியாக என்னன்றதை பார்க்குறதுக்காக ஒரு சிலரை அனுப்புகிறாரு அனுப்பிவிட்டு இவர் பயணத்தை மேற்கொள்கிறாரு மேற்கொண்டு அதுக்கப்புறமா அங்கே போய் இறங்கும் போது இப்போ இவருக்கு தகவல் கிடச்சி இவரே ஒரு மனக்குமுறலில் போகிறார் புரியுதுங்களா அந்த மணக்குமுறலில் போகிறது தன்னுடைய ஆட்களை நம்ம வந்து அங்கே அனுப்பணும் அதை அந்த பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கத்தில் நிற்கணும் அப்படின்றத உணர்கிறாரு அதுக்கான முன்னெடுப்புகளை செய்கிறாரு ஆனால் திமுகவினுடைய தரப்புல திட்டமிட்டு ஒரு விஷயத்தை இது நடந்துட கூடாதுன்றதுக்காக எல்லாத்தையுமே செய்யப்படுது எப்படி செய்யப்படுது இந்த விஷயம் சொன்னதாங்க ஒரு சம்பவம் நடக்குது அந்த இடத்துல சம்பவம் நட நீங்க இத்தனை ஆம்புலன்ஸ் போச்சு இல்லை ஏதாவது ஒரே ஒரு நூத்தி எட்டு காட்டுங்க பார்ப்போம் அரசு தரப்புலலாம் எந்த சார் ஒரு ஆம்புலன்ஸ் போச்சு அதுல விஜய் அவர்களே ஸ்டேஜ்ல மேலே நின்று சொல்றாரு என்னப்பா ஆம்புலன்ஸில் நம்ம கொடி ஒட்டியிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் கேட்டாரு ஸோ அதுவுமே வந்துட்டு அந்த இடத்துல இது பண்ணப்பட்டது கீழே மயங்கி விழுங்குறவங்க நம்ம கொடி ஓட்டி இருந்ததுன்னா இப்ப இருக்கக்கூடிய ஆம்புலன்ஸ் அத்தனைலயும் செந்தில் பாலாஜி அவர்களுடைய பெயர் போட்டு செந்தில் பாலாஜி அறக்கட்டிலும் குடிக்கக்கூடிய தண்ணீர் பாட்டல் வரைக்கும் அவருடைய பெ பெயர் போட்டு விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இவர் மீது அன்பும் பற்றும் கொண்டவர்கள் அவர் பேர்ல தனியா ஆம்புலன்ஸ் வாங்கி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க புரியுதுங்களா அந்த மாதிரி வாகனத்துல வந்திருக்கும் அது அவர் பார்த்துட்டு கேட்டது இயல்பான ஒரு விஷயம் அது வந்து ஒரு ப்ரமோஷனுக்காக கேட்ட விஷயம் இல்லை அவர் அப்படிதான் அதை ப்ரமோஷன் பண்ணா ஒட்டுமொத்த ஆம்புலன்ஸையும் தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய தம்பிகளை கொண்டு வந்து நிக்க வச்சு எல்லா இதை பாருங்க நான் சேவை தொடங்கியிருக்கேன்னு சொல்லிக்கலாம் சொல்லலாம் புரியுதுங்களா அந்த மாதிரி விளம்பர விரும்பி அவர் கிடையாது இன்னைக்கு விளம்பரத்துக்காக ஒன்று ஒன்றும் பண்ணக்கூடியது இன்னைக்கு செந்தில் பாலாஜி இப்போ அதாவது இப்பே இப்போ ஏற்பட்ட ஒரு நிகழ்வுகள் நடக்குது கரெக்டாக ஒரு ரெண்டு நிமிஷத்துல இருந்து மூணு நிமிஷத்துக்குள்ள அந்த நிகழ்வு இடத்துக்கு வர்றாரு பத்திரிகையாளர்கள் இல்லை காவல்துறையினர் இல்லை எப்படி அவர் வந்தார் செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி பத்து ரூபாய் பாட்டில் செந்தில் பாலாஜின்னு சொல்லும்போது மின்சாரம் துண்டிக்கப்படுது எப்படி துண்டிக்கப்பட்டது மக்கள் மீது இவ்வளவு ஆக்ரோஷமாக தடியடி நடத்த அதாவது ஏற்கனவே கூட்ட நெரிசல் தான் இவ்வளோ பேர் இறந்துருக்கிறதா காவல்துறையும் சொல்லுது அரசாங்கமும் சொல்லுது அப்பேற்பட்ட கூட்டத்தை நீங்க இப்படி தடியடி நினைச்சுன்னா இப்ப இன்னும் எப்படி சம்பவங்கள் எல்லாமே மாறும்ன்றத இங்க அதாவது கூட்ட நெரிசல்னால உயிர் இழந்திருக்கணும் இங்க அளவுக்கு அதிகமான கூட்டம்னா நல்ல ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க பதினஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் விக்கிரவாண்டி வீசாலையில கூடுனாங்க எந்த இறப்பும் இல்லை அங்கேயும் குழந்தைகள் இருந்தாங்க பெண்கள் இருந்தாங்க மாற்றுத்திறன் கொண்டவர்கள் இருந்தாருங்க அத்தனைக்கும் நான் சொல்வதில்லை எத்தனையோ ஊடகவியலாளர்கள் ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காங்க வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க அதைவிட இன்னும் பிரம்மாண்டமாக மதுரையில் மாநாடு நடத்தியிருக்கிறார் கோவையில் தேர்தல் முகவர்கள் கூட்டம் நடந்திருக்குது அதாவது ஒரு அரங்குக்குள்ளே நடந்ததுன்னு வச்சுக்கோங்க ஆனால் மதுரையில் கூடப்பட்ட கூட்டம் வந்து ஐநூற்றி ஆறு ஏக்கரில் கிட்டத்தட்ட இரநூறு ஏக்கரில் திடல்லே கூடிச்சு தண்ணி பற்றாக்குறைன்னு நாங்கள் யாருமே எதுவுமே சொல்லலை முடிஞ்சும் தண்ணி கேன் கேஸ் கேஸாக தூக்கிட்டு போகிறது எல்லாருமே பார்த்தோம் விசாலையில் தண்ணீர் பற்றாக்குறையினே இப்போ கொண்டு வந்து கொடுக்க முடியல கொண்டு வந்த கொண்டு வரக்கூடிய தண்ணீர் வாகனங்கள்லாம் வர முடியாமல் நெருக்கடிகளை மாட்டிக்கிச்சு நாங்கள் அதுக்கும் காவல்துறை தான் காரணம் போக்குவரத்து சீ செய்யாததுக்கு அந்த மாதிரி ஒரு நெருக்கடிகளை இங்கே ஏற்படுத்துறீங்க அப்போ இப்பேற்பட்ட ஒரு இடத்த கொடுக்குறீங்க சாலையில் நீங்கள் வந்து அந்த நேரம் ஆயிடுன்றது உங்களுக்கு தெரியுது ஆனால் மின்விளக்குகள் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய சார்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கு அப்போ நீங்கள் பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு அவர் வராருன்னா ஏன் மின்விளக்கு போகிறீங்கன்னு கேட்டிருக்கணுமா இல்லையா தடுத்து நிறுத்திருக்கணுமா இல்லையா உங்களுக்கான நேரம் இது இல்லைன்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா ஏன் சொல்லலை அப்போ அப்போ இங்கே எல்லாமே முதல்வர் உடனடியாக தலைமைச் செயலகம் போகிறார் கள்ளக்குறிச்சியில் அறுபது பேருக்கும் மேற்பட்டோர் இறக்கும்போது உடனடியா போகலையே எந்த நடவடிக்கை எடுக்கலையே அவர்களுக்கு குடும்பத்துக்கு என்னன்னு கேட்டதுக்கு அப்புறம் தானே வாய் திறந்து பேசினார் விசாரணை குழு உடனே போடலையே சிபிஐக்கு உடனே வழக்கம் மாத்தணும்னு சொல்லலையே இவ்வளவுமே எல்லாமே தாமதமாக நடக்கும்போது உடனே இங்கே எல்லா டாக்டர்ஸும் நேற்று சனிக்கிழமை விடுப்பில் இருக்கக்கூடிய டாக்டர் எப்படி அங்கே அவ்வளோ பேர் வந்தாங்க அதுக்கப்புறமா உடனே மக்கள் நல்வாழ்வுத்துறையினுடைய அமைச்சர் உடனடியாக ரியாக்ட் பண்ணுறாரு உடனே பக்கத்தில் இருக்க மாவட்டத்தில் போங்கன்னு உடனே அன்பில் மகேஷ் அங்கே வந்துடுறாரு முதல்வர் உடனே பேட்டி கொடுக்குறாரு நான் அங்கே வந்துடுறேன்னு சொல்கிறாரு துபாய்க்கு போயிருந்த துணை முதல் நாங்கள் துபாய்க்கு தானே போயிருந்த வெளி வெளிநாடுகளுக்கு பயணம் செஞ்சதாக சொல்லப்படுது இல்லையா அவர் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு முதல்வர் உடனே வந்து பத்து லட்சம் நிவாரணம் அறிவிக்கிறாரு சிகிச்சை பெறுறவர்களுக்கு ஒரு லட்சம் அறிவிக்கிறார் உடனே அருணா ஜெகதீஷன் தலைமையில் அவ உடனே ஒரு குழுவை அமைக்கிறாரு இது எல்லாமே வந்து போர்க்கால அடிப்படையில் இருக்குது ஆனால் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய கேள்விக்கணைகளை உருவாக்கிக்கிட்டு போகுது ஏன் இவ்வளவு அவசரம் ஏன் இவ்வளவு ஒரு இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி நாற்பது ஆம்புலன்ஸ் வந்து அங்கே உள்ளே நிற்கிது ஒரே மாதிரி மருத்துவமனைக்குள்ளே ஒட்டுமொத்த அமைச்சர்களும் அங்கே உள்ள குழுமுறாங்க ஒட்டுமொத்த திமுக காரர்களும் அங்கே வந்து நிற்கிறாங்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய முக்கிய நிர்வாகிகள் போவதற்கு தடை வருது திமுக ஒட்டுமொத்தமாக இந்த மரணங்களை வச்சு அரசியல் பண்ணணும்னு நினைக்கிது அப்போது இதுக்குள்ளே பூந்து சண்டை போடணும் அப்படின்றது தமிழக வெற்றி கழகத்தினுடைய நோக்கம் அல்ல அந்த தன்னுடைய மகனை பதிமூன்று வயதே ம வயது மகன் அந்த பையன் சரியாக ஞாபகம் இருந்தால் அஸ்வின்னு நினைக்கிறேன் அந்த பையனுடைய பேர் அந்த மகனுடைய தாயார் வந்து பேட்டி கொடுக்குறாங்க நாங்கள் அவரை குறை சொல்லலை காவல்துறை எப்படிப்பட்ட பாதுகாப்புகளை கொடுத்துருக்கணும் இந்த மாதிரி இந்த மாதிரி இடங்களை நீங்கள் பண்ணும்போது அங்கே வந்து மிகுந்த பாதுகாப்பை ஏற்படுத்தியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க பாதுகாப்புகள் குறைபாடுகள்னு சொல்கிறாங்க ஒரு சகோதரி கிட்டே பேட்டி எடுக்கிறாங்க அங்கே வந்து சேஃப்டி இல்லைன்னு சொல்லுங்கள் சேஃப்டி இல்லைன்னு சொல்லுங்கன்னு திமுகக்காரர்கள் பின்னாடி இருந்து இயக்குறாங்க சேஃப்டி இல்லைன்னு சொல்லி அந்த பொண்ணாக அந்த தங்கச்சி அடுத்ததாக சொல்லது காவல்துறையினர் ரொம்ப குறைபாடாக இருக்காங்கன்னு சொன்ன உடனே வீடியோ உடனே அணைக்கப்படுது அப்போது இது ஒரு நெரேட்டிவ் வந்து நீங்கள் செட் பண்ணுறது தமிழக வெற்றி கழகத்துக்காக செட் பண்ணுறீங்க அவர் கரூரில் இவ்வளோ ஒரு பெரிய பிரம்மாண்ட கூட்டம் கூடுனதை நீங்கள் மிகப்பெரிய வரலாற்று பிழையாக பார்க்குறீங்க திமுகவினுடைய சரித்திர பிள்ளையாக பார்க்குறீங்க அப்போது இதையெல்லாம் மாற்றி இருக்கு தமிழக வெற்றிக் கழகம் அப்படின்ற ஒரு இடத்துல அந்த தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய முதல்கட்ட நிர்வாகிகளை வரவிடாம பண்ணுறது உடனடியாக எஃப்ஐஆர் போடுறது இது அரசியல் வழக்கு இதை இதை சந்திக்கிறதுக்கு தயாரா இருக்குங்க யாரும் இங்க ஓடி ஒழியலை இப்பவும் தலைவர் தளபதி அவர்கள் அவருடைய இல்லத்தில் ஆலோசனை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு முதல்கட்ட நிர்வாகிகளோட அப்போ மக்கள் பக்கம் நம்ம தன்னுடைய இதயம் நொறுங்கி போயிருக்குன்ற ஒரு பதிவை நீங்க உங்களால பார்க்க முடியும் அந்த ராத்திரியே போட்டிருக்காரு அந்த ஒரு மணி நேரத்துல போட்டிருக்கிறாரு அப்போ இவர் இங்க எதையுமே அவாய்ட் பண்ணலை தம்பி அஜித் குமார்னுடைய ஒரு படுகொலைக்கு போய் நின்னவர் இதுக்கு போய் நிற்க மாட்டாரா நிச்சயமாக இந்த குடும்பத்தின் பக்கம் நிற்கிறாரு நிச்சயமாக எல்லா அறிவிப்புகளும் வரும் குடும்பத்தார்களை நிச்சயமாக சந்திப்பார் அதில் எந்த மாற்றமும் இல்லை இப்போ வரைக்கும் திமுகவுக்காக பேசக்கூடியவர்களை வச்சு தான் அது எல்லா நடிகரும் இன்றைக்கி வீடியோ போடுறாங்க இந்த மாதிரி இருக்குது நாங்கள் அந்த மாதிரி சொன்னோம் ஏன் நடந்தது சார் ஒரு ஒரு பெரிய நடிகர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு தப்பு தெரிஞ்சுதான் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு ஸோ அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க தப்பு தெரிஞ்சு தான் நடக்கும் அப்படின்னு சொன்னால் அப்போது அஜித்குமாரனுடைய மரணம் தெரிஞ்சுதான் நடந்ததா அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய பிரச்சனைகள் தெரிஞ்சுதான் நடந்ததா இங்கே எத்தனையோ எத்தனை சமூக ப ம ஒரு பசங்க புல்லட் ஓட்டிக்கிட்டு போகும்போது கையை வெட்டினீங்களே தெரிஞ்சுதான் நடந்ததா ஜவபர் அலியினுடைய மரணம் க இதுக்கு கனிம வளத்துக்கு எதிராக போராட்டினார அவருடைய மரணம் தெரிஞ்சு தான் நடந்ததா உங்களுக்கு ஒரு பிரபலம் ஒன்று ஒரு முகம் இருக்குன்றதுக்காக அதை தவறாக நீங்கள் சித்தரிக்க கூடாது நீங்கள் பெரியாரை பேசிக்கிட்டு இருக்கீங்க சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு ம சீர்திருத்தவாதியாக இருந்தவர் பெரியார் நீங்கள் சீர்திருத்தவாதியாக இல்லைன்னாலும் சீர்கொண்டு பார்க்கக்கூடிய எண்ணமும் உங்களுக்கு கிடையாது நீங்கள் ஒட்டுமொத்தமாக இன்றைக்கி இன்னைக்கு திமுகவினுடைய ஊதுகோளால் தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க இங்கே இந்த மரணத்தில் மிகப்பெரிய வேதனையில் உட்காந்துக்கிட்டு இருக்கோம் தமிழக வெட்டுக்கழகத்தை சார்ந்தால் அது அனைவருமே ஆதரவால் நான் எனக்கு இந்த சம்பவத்தை கேள்விப்பட்டு ரொம்பவும் தான் இருக்கும் யாரும் இதை கொண்டாடலை நம்ம வீட்லேயும் பிள்ளைகள் இருக்காங்க கூட பிறந்தவங்க இருக்காங்க அந்த நிகழ்வில் மிகப்பெரிய மாற்றம் வேணும்னு த தலைவர் தளபதி அவர்கள் பின்னாடி நான் எப்படி வந்தேனோ அதே மாதிரி வந்து நின்ன கூட்டங்கள் தான் அந்த கூட்டம் அம் அந்த மாதிரி மக்களை வந்து நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு மரணத்தை வச்சு நீங்கள் இன்னைக்கு அரசியல் பண்ணிகிட்டு இருக்கீங்க இதுதான் சார் ஓகே சார் நீங்கள் சொன்னதெல்லாம் ஓகே ஸோ எல்லா இடங்களையும் நிறையா விஷயங்கள் பேசப்படுது ஒரு சைடு வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு காவல்துறையினர் சரியா பண்ணலை அங்கே வந்து எங்களுக்கு ப்ராப்பரான கைடன்ஸ் இல்லை ப்ராப்பரான பாதுகாப்பு இல்லை இந்த இடம் கொடுத்தது தப்பு ரொம்ப குறுகலான இடம் ஏன் இந்த இடத்த பிளான் பண்ணி கொடுக்கணும் பெரிய இடம் கொடுத்துருக்கலாமே ஒரு பக்கம் வந்து விவாதம் போய்கிட்டு இருக்கு ஒரு பக்கம் என்னன்னா வந்துட்டு எல்லாருமே டிவிக்கு தலைவர் விஜய் அவர்கள் பிளேம் பண்ணிட்டு சோ என்ன சொல்றாங்கன்னா இதுக்கப்புறம் ஒரே ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும் இந்த இந்த நடந்த சம்பவத்தை நீங்க பேசுறீங்கன்னா அதுக்கு தார்மீகமா நாங்க வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிக்குது எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்குது அதன் பக்கம் நிக்கிறோம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நலனுக்காக என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும்னு நிற்கிறோம் இப்பேற்பட்ட இந்த ஒரு கட்சியை தொடங்கி மிகப்பெரிய ஒரு மாற்றம் வேணும்னு நடந்த இடத்துல தலைவர் தளபதியினுடைய வருகையில் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சுன்ற ஒரு பேர் இடியிலேயும் இழப்புலையும் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கோம் இதை வந்து அரசியலாக பயன்படுத்துகிறீங்க பார்த்தீங்களா இதுதான் திமுகன்னு சொல்லக்கூடியது அதாவது பாதிக்க தன்னுடைய மகனை இழந்த ஒரு தாய் பேட்டி கொடுக்குறா இந்த தாய் என்ன ஒரு ஆசையா பாலூட்டி சோறு ஊட்டி அந்த மகனை தழுவி பதிமூன்று வயது அடுத்த பருவத்துக்கு வந்த ஒரு பையன் இல்லையா அப்போ இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது எட்டு குழந்தைகள்னு சொல்கிறாங்க பதினாறு பெண்கள்னு சொல்கிறாங்க எல்லாருக்குமே நம்மளும் அக்கா தங்கச்சியோட பிறந்திருக்கோம் அண்ணன் தம்பியோட பிறந்திருக்கோம் குழந்தைகள் நம்ம இருந்துக்கிட்டு இருக்காங்க அப்போ பாதிப்புகள் எப்பேற்பட்ட பாதிப்புகள் தமிழக வெற்றி கழகத்துக்குன்றது இல்லாமல் அந்த ஒவ்வொரு குடும்பத்தாருடைய நட இடத்துலையும் நின்று பார்க்குறாரு தலைவர் தளபதி அவர்கள் அந்த தமிழக வெற்றி கழகத்தில் உள்ள அத்தனை சகோதரர்கள் இன்றைக்கி அதை பக்கம் தான் நின்று பார்க்குறான் பாதிக்கப்பட்டவர்களுக்காக பார்க்குறான் ஆனால் இந்த மரணத்தை வச்சு அரசியல் பணியிருக்கிற திமுக தானே எப்படி இப்ப ஒரு விஷயம் வரைக்குமே என்னன்னா யாருமே வந்துட்டு விஜய் அவர்கள் தப்பு விஜய்னால தலைவர் விஜய்னால இந்த விஷயம் நடந்தது இந்த வரைக்கும் யாருமே எதுவுமே எதுவுமே இல்லையே நான் என்ன சொல்றேன்னா சொல்றதுக்கு என்ன இருக்கு அவரால் தான் நடந்ததுன்னு எதை சொல்ல முடியும் பாதிக்கப்பட்ட ஒரு ஒரு பெண்ணு மயக்கம் போடுறாங்க அந்த இடத்துல தண்ணி மேலேருந்து வாங்கி கொடுத்து உடனடியாக அவங்கள ஆம்புலன்ஸு ஏற்றுங்க கொண்டு போங்கன்னு சொல்றாரு அதாவது நெருக்கடிகள் இருந்துருச்சு ஒரு கட்டுப்பாடு இல்லை அது இல்லை இன்றைக்கி விளம்பர விரும்புகள் திமுகவுக்காக ஜால்ரா வாசிக்கக்கூடியவர்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல இதே போல் இரண்டாயிரத்தி பதினேழில் மிகப்பெரிய வரலாற்று திருப்பு முனையாக மெரினா ஜல்லிக்கட்டுனில் நடந்த போராட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர்னா எத்தனை காவலர்களை கொடுத்துட்டிங்க பாதுகாப்புக்கு எத்தனை எத்தனை லட்சோபது லட்சம் பேர் நின்றுனா அங்கே இல்லையா அங்கே வராத நடிகர்களா தலைவர் தளபதி வரைக்கும் அங்கே வந்திருந்தார்ல அரசியல்வாதிகளில் தான் நாங்கள் உள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னோம் மிச்சம் அனைவருமே அங்கே நின்று பேசினாங்கல்ல பேசுறதுக்கான ஸ்பேஸ் கொடுத்தோம் உலகளாவிய அளவில் எல்லா விஷயமும் அடைஞ்சது இல்லை மக்களுக்கு அங்கே ஒரு கட்டுப்பாடு இருந்ததில்ல யாரும் எகிரி குதிச்சு வரல அதாவது அங்கே இடம் தாராளமாக இருந்தது புரியுதுங்களா மக்கள் கரெக்டாக தான் இருந்தான் மக்களை நெறிப்படுத்துறதுக்கு இருக்காங்க நீங்கள் வந்து ஒரு குறுகிய ஒரு இடத்துல ஏன் அடைக்கணும்னு நினச்சிங்க அளவுக்கு அதிகமாக கூட்டம் வருது இல்லை இவர் நேரம் தவறி தானே வர்றாரு நிறுத்த வேண்டியது யாருடைய கடமை அரசாங்கத்தோட கடமை தான் ஏற்கனவே முதல் முறை திருச்சியில் பேசுகிறாரு அரியலூரில் பேசுகிறாரு குன்னத்துக்கு வர்றாரு நேரம் தவறிடுச்சு மைக்கு அவர் போடலை நல்லா பார்த்தீங்களா ஏறி கையசைவு காட்டிட்டு நான் வரேன்னு சொல்லிட்டு வந்திருப்பார் அதுக்கடுத்து திரும்பவும் போது மக்கள் ரொம்ப நேரம் காத்துக்கிட்டு இருக்காங்களேன்றத ரத்து பண்ணுறாரு அந்த பெரம்பலூர் மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு நான் கண்டிப்பாக வந்து பேசுவேன்றாரு இரண்டாவது சந்திப்புலேயுமே அதை வெளிப்படுத்துகிறாரு இதை ஒத்துக்கிறீங்கல்ல அப்போ அவர் விதியை மீறணும்னு எந்த இடத்துலையுமே அவர் நினைக்கல ஆனால் இந்த இடத்துல நீங்கள் அவர் அம்மா அவருக்கு அந்த அந்த ஸ்பேஸையும் கொடுத்து அந்த நேரத்தையும் கொடுத்து நீங்கள் வரும்போது நீங்கள் கேட்ட நேரம் தவறிவிட்டது இதில் உங்களுக்கு இப்போ நாங்கள் அனுமதிக்கக்கூடாதுன்னு காவல்துறை சொல்லியிருந்தால் அவரால் போயிருக்க முடியுமா சார் நீங்கள் சொல்கிறது பார்த்தா நடக்கட்டும் நடக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா இல்லை இப்போ வந்து இப்போ என்னென்ன மிகப்பெரிய எனக்குன்னு இல்லை இப்போ நிறைய இப்போ நண்பர்கள் பத்திரிகையாளர்கள் இருக்காங்க அரசியல் ஆலோசகர்கள் இருக்காங்க பொதுஜன மக்களினுடைய கருத்தாவே இது வந்து ஏதோ ஒரு திட்டமிடுதலோ அப்படின்ற ஒரு தோணல் இன்னைக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு உங்களுடைய அவசர அவசர வருகையும் அவசர அவசரமாக வந்து நிற்கிறது ஒரு செய்தியில் நான் பார்க்குறேன் ஒரு தனியார் தொலைக்காட்சியினுடைய செய்தியில் மூன்று மணிக்கு அதாவது இன்னும் உடலுக்கு சொந்தக்காரர்களும் வரல யாரோ தெரிஞ்சவர்கள் மூலியமாக அடையாளம் காட்டப்பட்டிருக்கு இன்னும் ஒரு சில உடல்கள் யாருன்னு அடையாளம் காட்டப்படலைன்னு மூன்றரை மணி மூன்ற மூன்றரை மணி இருக்கும் அதிகாலையானுடைய செய்தியை பார்க்குறேன் யாருமே வராமல் எப்படி உடல் கூறாய்வு பண்ணீங்க இங்கே எல்லாமே சந்தேகத்திலே போகுதுன்னு சொல்கிறேன் அப்போது உங்களுடைய திட்டம் உங்களுடைய கட்டமைப்பு ஏதோ ஒரு விஷயத்துக்குள்ளே போகுது இங்கே பழக மக்களுடைய கூட்டம் சாரசாரையாக இருக்குது மக்களுடைய கூட்டத்தில் தான் இப்பேற்பட்ட நெருக்கடிகள் நெரிசல் இல்லையா அதில் நீங்கள் தடியடி நடத்துகிறீங்கன்னா உங்களுடைய நோக்கம் என்ன பெண் காவலர்கள் மொத்தம் எத்தனை பேர் இருந்தாங்க ஐநூறு பேர் காவலில் இருந்தாங்க நான் நேரடியாக களத்தில் இருந்தவன் ட்ரோன் காட்சிகள் இருக்குது ஐநூறு காவலர்கள் இருந்தாங்கன்னு இந்த வாய்க்கூசமாக சொல்கிறாரு இந்த பொறுப்பு டிஜிபி அவரால் நிரூபிக்க முடியுமா ஒரு ஒரு இருக்கக்கூடிய ஒரு ஒரு எஸ்பியை தான் ஹோம்கார்டு எஸ்பியை தான் நீங்கள் போடுறீங்க பாதுகாப்புக்கு டிஎஸ்பியை அப்போது உரிய பாதுகாப்புகளும் இல்லை காலையில் ஏழு இருந்து ரெண்டு முப்பது மணி வரைக்கும் மொட்டை வெயில் அந்த மாதிரி உச்சி வெயில் அடிக்குது முழுக்க சாலையிலே நின்றுக்கிட்டு இருக்காங்க கொடுத்த தண்ணீர் பாட்டல்களும் தீர்ந்து போச்சு நாமக்கல்ல நேற்று காலையில் அதுக்கு மேலே கொடுக்கறதுக்கு இல்லை இருக்கிறவங்க பக்கம் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க வாங்கி குடிச்சிக்கிட்டு இருக்காங்க ஆனால் இப்பேற்பட்ட ஒரு சூழலில் எந்த அசம்பாவிதமும் நடக்கலை நைட்டு எட்டரை மணிக்கு மேலே இதெல்லாம் நடந்ததுன்னு சொல்லப்படும் போது என்னுடைய மனம் ஏற்றுக்கிறதுக்கு இவர்கள் சொல்லுவதை ஏற்றுக்கிறதுக்கு மறுக்குதுன்னு சொல்கிறேன் பார்வைகள் ஆயிரம் இருக்கலாம் விமர்சனங்கள் லட்சம் இருக்கலாம் கேள்விக்குடைகள் கோடிகள் இருக்கலாம் ஆனால் என்னோட மனசு ஒன்று ஏற்றுக்கணும் இல்லையா அதை ஏற்றுக்கக்கூடியது இங்கே ஏதோ ஒரு விஷயம் மறைக்கப்படுதுன்றது நல்லா தெரியுது அது என்னன்றது தான் நம்ம வந்து ஒரு சாதாரணமானவர் மிகப்பெரிய மாற்றம் வேணும்னு நினைக்கக்கூடியதில் உறுதியாகவும் கொள்கையாகவும் நிற்கக்கூடியதில் நான் ஒருத்தனாக நிற்கிறேன் அப்படிப்பட்ட இடத்துல இவர்கள் சொல்லக்கூடியது ஏதோ ஒரு விஷயத்தை திமுக கட்டமைக்குது அப்படின்றது தெளி இதை நான் அரசியல் படுத்தல அரசியல் ஆக்க கொண்டு வரல இந்த மரணத்தை வச்சு நான் அரசியல் பண்ணணும்னு ஒருபோதும் நினைக்கல ஆனால் அவர்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் எனக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்றேன் மக்களின் பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கத்துல தமிழக வெற்றி கழகமும் என்னை போன்ற ஆதரவாளர்களும் எப்போதும் நிற்பாங்க அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை இந்த தலைவர் தளபதி அவர்கள் முக்கிய ஆலோசனையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாரு அத்தனை உயிரிழந்த குடும்பத்துக்கும் சிகிச்சையில் இருக்கிற இப்போ இருக்கிறவர்களுக்கும் ஆழ்ந்த வருத்தத்தை எங்களை தெரிவிச்சுக்கிறோம் சமூக செயற்பாட்டாளர் கூட்ட இயக்கத்தினுடைய சார்பாகவும் எங்களுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம் ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவிச்சுக்கிறோம் இது போன்று வரக்கூடிய காலகட்டங்களில் எந்த விதமான அசம்பாவிதங்களும் நடந்தேறிடாமல் மிகுந்த பாதுகாப்போட தமிழக வெட்டுக்கழகமும் கூட்டத்தை நடத்தணும் உரிய இடங்களையும் பாதுகாப்புகளையும் தமிழக அரசு கொடுக்கணும் அது ஜனநாயகத்தினுடைய உரிமை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் கோடிட்டு காட்டுறாரு ஜனநாயகத்தினுடைய குரல் வலைன்னு சொல்கிறாரு பொது வெளியில மக்கள் பேசக்கூடியது இது ஜனநாயக உரிமைன்னு சொல்லக்கூடியாது சொல்கிறாரு ஜனநாயக உரிமையை பறிச்சிடாதீங்கன்னு சொல்கிறார் கண்டிப்பாக சார் நன்றி